Hello friends, welcome back to my channel. இப்போது குழந்தைங்க வந்து ஆறு மாதம் வரைக்கும் வந்து குழந்தைங்க தாய்ப்பால் மட்டும்தான் குடிப்பாங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் என்னென்ன பொருட்கள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி குழந்தைங்களோட ஃபுட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து தனி தனி பொருட்களாக கொடுக்கணும். எப்படின்னா அந்த மாதிரி இப்போது வெறும் கம்பு மட்டும் கொடுக்கலாம், வெறும் வரகரிசி மட்டும் கொடுக்கலாம், அப்புறமா வந்துட்டு வெறும் சாமை அரிசி மட்டும் தனியாக வந்து கொழைய வேக வச்சு வெறும் கூழ் மாதிரி கொடுக்கலாம். ஸோ வெறும் தண்ணி ஆகாரமாக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அரிசி வகைகளை வந்து தனித்தனியாக தான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்தது இப்போ பருப்பு, பாசி பருப்பு சேர்க்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளாக தான் சேர்க்கணும். ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒரு ஒன் மந்த் வந்து குழந்தைங்க பழகுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு சத்து மாவு பதத்துக்கு எல்லாத்தையும் அரைச்சி நீங்கள் கடையில் போய் Cerelac தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. Cerelac வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்க அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டுக்கு பழகிட்டு நம்ம நார்மலாக வந்து ஒரு ஃபுட்டு, நம்ம நார்மலாக வந்து ஸ்வீட்னஸ் இல்லாத ஒரு ஃபுட்டு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த சத்து இது அந்த சர்லாக்கில் வந்து நிறையா அந்த ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அந்த ஸ்வீட்னஸ் வந்து குழந்தைங்க பழகிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்னஸ் இல்லாத ஒரு பொருட்கள் நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து அதை ஏற்றுக்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள எல்லா பொருட்களுமே நம்ம நம்மளோட பேரண்ட்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப வந்து ஹெல்த்தியான இதை பொருட்கள். ஸோ இதெல்லாம் தனித்தனியாக தான் நான் வாங்கணும்னு கடைக்கு போனேன். பட் எனக்கு வந்து இது ஒரு கிஃப்ட் மாதிரி கிடச்சிது ஃபஸ்ட்டு குழந்தைக்கு. ஸோ அதை நான் விடாமல் வாங்கிட்டு இருக்கேன் என் அக்கா பசங்க எல்லாருக்குமே. இது என்னென்னா மாவை அரைச்சி வராது, பட் நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இதில் கிடைக்கும். இதில் உள்ளக்க வந்து எல்லா பொருட்களையும் சேர்த்து ஒரே ஒரு ஹெல்த் மிக்ஸ் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை வந்து கலந்து கொடுத்துருவாங்க. இதில் பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே இருக்கும். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு குழந்தைக்குமே ரெடி பண்ணுறதுனால இதில் வந்து ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேன். அதில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். கம்பு, கேழ்வரகு, இது வந்து சம்பா கோதுமை, சோளம். இதில் பாருங்கள் நம்ம நட்ஸ், நம்மளோட பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி, நிலக்கடலை, சிகப்பரிசி, இது வெள்ளை கோதுமை, பச்சை பயிறு, பீன்ஸு, இந்த மாதிரி வந்து நம்ம சத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இதில் இருக்குது. ஸோ ஒரு பேக்கில் வந்து நான் இந்த மாதிரி பொருட்கள்லாம் இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் பொருட்கள் தான் இதில் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன என்னென்ன பொருள் வந்து இதில் ஆட் பண்ணால் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னா, கருப்பரிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது குழந்தைங்களுக்கு. நம்ம பெரியவங்களுமே வந்து இதை களி செஞ்சு சாப்பிட்லாம், புட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து கருப்பு இதை கவுனின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த அரிசி. அடுத்து வந்து இதில் இருக்கிற கம்பு வந்து நான் ரெண்டு குழந்தைக்கு ரெடி பண்ணுறதுனால வந்து இது பத்தாது அப்படின்றதுனால எக்ஸ்ட்ராவாக நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு வரகரிசி, அப்புறம் வந்து இது முந்திரி பருப்பு, சாமை அரிசி, தெனை அரிசியும் இதோட சேர்த்துக்கோங்க. தெனை அரிசி இப்போ என்கிட்ட இல்லைன்றதுனால இதில் நான் போடலை. அப்புறம் வந்துட்டு ஜவ்வரிசியும் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் குழந்தைங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இதிலெல்லாம் எல்லாமே எவ்வளோ ஹெல்த்தியானது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். ஸோ இதை இதை வந்து நம்மளோட குழந்தைங்க அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் நம்ம கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் வாங்கி வச்சுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். எப்படின்னா இப்போ நான் இதை வெறும் இது எதுவும் எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்ல, சும்மா வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து டைஜஷனுக்கு சீக்கிரமாக வேகணும் இல்லைங்களா? அதுக்காக வந்து நம்ம நல்லா முதலையே வந்து வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து இப்போ இதை குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக ஒரு இது ஹெல்த் மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா Cerelac எப்படி கொடுக்குறாங்க அது மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதை வறுக்கலாம். ஒவ்வொரு பொருளாக வறுக்கணும். ஒவ்வொரு பொருளாக தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு பொருளோட ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து நல்லா வறுபடும். ஸோ ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வறுக்காதீங்க. த தனித்தனியாக வறுத்தாதான் அந்த பொருட்கள் வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து வறுபடும். குழந்தைங்களுக்கு வந்து எல்லா பொருளும் வந்து சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம கம்பை வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து எந்தெந்த பொருள் எந்தெந்த அளவில் சேர்க்கணும்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சின்ன இது இதுன்னா இப்போது கம்பு, வரகு, திணை அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து அரிசி பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் அதிகமாக ஸோ இந்த மாதிரி அரிசி வகைகள், இந்த இது கவுனி அரிசியாக இருக்கட்டும், இது கேழ்வரகாக இருக்கட்டும், இந்த மாதிரி அரிசி வகைகள் வந்து நீங்கள் நிறையவே எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து ஜவ்வரிசி கம்மியாக எடுத்துக்கோங்க. கம்மி மீன்ஸ் நம்ம எடுக்கிறத விட கால் பங்கு எடுத்தால் போதும். இப்போ நம்ம கம்பு வந்து ஒரு ஐநூறு கிராம் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம ஜவ்வரிசி வந்து நூறு கிராம் எடுத்தாலே போதும். அதே மாதிரி தான் மற்ற எல்லா பொருளுமே நம்ம இது இந்த முந்திரி பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் இல்லை ஐம்பது கிராம் போட்டால் கூட வந்து அது வந்து ஸ்வீட்னஸ் கொடுக்கும். ஐம்பது கிராம் போட்டாலே போதும். நிலக்கடலை வந்து நூறு கிராம் போட்டுக்கோங்க. மற்றபடி இந்த அரிசி வகைகள் வந்து நிறையவே போட்டுக்கோங்க. இதில் பாருங்கள், பொட்டுக்கடலை, பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு வந்து நீங்கள் ஒரு வேளை வந்து ஒரு பத்து மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா பச்சைப்பயிறு வந்து நிறையவே போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த பச்சைப்பயிரில் வந்து நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது குழந்தைங்களுக்கு. பச்சைப்பயிறு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து என் குழந்தைக்கு ஆறு மாதம் இது முடிஞ்சு ஏழு ஏழாவது மாதம் தான் வந்து முடிய போகுது. ஸோ அதனால் நான் பச்சைப்பயிறு வந்து அதிகமாக சேர்க்கலை. மற்ற எல்லா பொருளும் வந்து நான் இதில் சேர்க்க போகிறேன். பட் இந்த பச்சைப்பயிறு மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு வேளை பத்து மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தைக்கு ரெடி பண்ணிங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஒன்று ஒன்றா வறுத்து நம்ம ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து வரகரிசி போட்டுக்கிறேன். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து டைஜஷன் வந்து நம்ம நல்லா வறுக்கிறதுல தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நமக்கு உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து இதை வறுத்து நம்ம அரைச்சி கொடுக்கும்போது வந்து ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் குழந்தைக்கு. நம்ம வந்து பா இதை பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு வேறு ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு நல்லா வந்து சூடு ஆற விடணும். இப்போ அதை மாற்றிக்கலாம். பாருங்கள், இதை நான் ஒரு நியூஸ் பேப்பருக்கு மாற்றிட்டேன். இதை அப்படியே ஆற விட்டுக்கோங்க. அடுத்து வந்து அடுத்து கம்பு எடுத்திருக்கேன். ஸோ கம்பையும் நல்லா வறுத்துக்கலாம். எப்பயுமே நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வறுபடும். ஆல்ரெடி வந்து இந்த பேக்கெட்டில் வாங்குகிற கம்பு வந்து வறுத்து தான் இருக்கும் லைட்டாக. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வறுத்தா போதும் நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக. ஒருவேளை நீங்கள் வெளியிலேருந்து வாங்குனீங்க அப்படின்னா நல்லா வறுபடணும். தீஞ்சிடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. போடுறதுக்கு முன்னாடி தூசி ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு போடுங்க.
ஓரளவுக்கு நல்லா வறுத்து வந்துருச்சு. இதில் ஒரு சில கம்பு பார்த்தீங்கன்னா நல்லா பொரியிற ஸ்டேஜுக்கு வந்துடும். இது நல்லா ஊற்று பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா பொரியிற ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி இதை பொரியிற ஸ்டேஜில் இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்த உடனே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பொரியிற மாதிரி வந்து வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுக்கோங்க, வறுவ வறுபட வச்சிடணும். ஏன்னா நம்ம சின்ன குழந்தை கொடுக்குறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு பத்து மாதம் குழந்தை கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜே போதுமானது. ஏழு மாதன்றதுனால இன்னும் கொஞ்சம் வறுபடணும். இப்படி வந்து போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நேரம் வந்து கேழ்வரகு வந்து ரொம்ப நேரம் வந்து வறுபடும். அந்த கேப்குள்ளேயே நம்ம வந்து அந்த அளவுக்கு வறுக்கணும். ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தைல, அதுக்கு நல்லா சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகணும்னா நல்லா வறுத்தா தான் சை டைஜஸ்ட் ஆகிடும் சீக்கிரமாக. இங்கே ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்குள்ளே மேடம் முழிச்சிட்டாங்க. வாங்க மேடம் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். ஏய் குட்டிமா, ஆதிக்குட்டி, அஜுமா, எப்போ எந்திரிச்சிங்க? நீங்கள் சாப்பிடும்போது தட்டை பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறீங்கல்ல, அதனால அம்மா உனக்கு சத்து மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இப்படி நுனிக்கு வந்தீங்கன்னா கீழே விழுந்துருவீங்கல்ல, எதுக்கு எக்கி எக்கி நுனிக்கு வர்றீங்க? ஆ, கீழே விழுந்தீங்கன்னா என்னத்துக்கு ஆவறது? ஆ, சிரிக்காதீங்க. ஏய் சேட்டைக்காரி, சேட்டை சேட்டைக்காரி, வெளியே வரீங்களா? ஆ, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருந்தீங்கன்னா அம்மா வேலையை முடிச்சிருவேன்ல, அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டீங்க. ஆமாப்பா. இந்த குழந்தைய இதை பார்க்கும்போது ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், நான் வந்து நுனியில் போடலை, உள்ளே தள்ளி தான் போட்டிருந்தேன். அப்படி இருந்தும் பாருங்கள், வெளியில் கூடி வந்துட்டாங்க. அப்படியே வந்து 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 இந்த பிடிச்சிக்கிட்டே தொக்கிக்கிட்டேவும் காலை தலையை கீழே தொங்க விட்டுருவாங்க. ஸோ ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தொட்டிலில் போடுறீங்க அப்படின்னா குழந்தைங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா தலையை கீழே தொங்க விட்டுட்டு ஹாயாக வெளியே பார்த்துட்டே இருப்பாங்க, குடல் விழுந்துடும். ஸோ தொட்டிலில் குழந்தைங்கள போடும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இப்போ நான் தூக்க போகிறேன். சம்டைம்ஸ் குழந்தைய பிடிச்சிக்கிட்டே நீங்கள் வந்து சமைக்கிற சூழ்நிலைகள்லாம் வரலாம். அப்போது ரொம்ப கவனமாக பிடிச்சிக்கோங்க. குழந்தைங்க வந்து உள்ளக்க ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தாவ வருவாங்க. ஏன்னா வந்து ரெண்டு பேர் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா சம்டைம்ஸ் வேறு ஆப்ஷனே இல்லை, இந்த மாதிரி வச்சு நீங்கள் சமைக்க வேண்டியதெல்லாம் வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் ரொம்ப கவனமாக வந்து குழந்தைய பிடிச்சிக்கோங்க. இப்போது நான் பிடிச்சிட்டு தான் வந்து சமைச்சிட்ருக்கேன். இப்படி பிடிச்சிட்டு சமைக்கும் போது இந்த கையை நல்லா பிடிச்சிக்கோங்க. நம்ம இடுப்பில் உட்கார வச்சுருந்தாலுமே இந்த கையை நல்லா பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், உள்ளக்க இப்படி வந்தாங்கன்னா பிடிச்சிக்கலாம். ஸோ குழந்தைங்கள வந்து வச்சுக்கிட்டே சமைக்கும் போது ரொம்ப சேஃபாக வச்சுட்டு சமைங்க. சொல்லிடுங்க எல்லாருக்கும் ஹாய் தங்கமே, ஹாய் ஹாய் டிங் டிங். ஏய், அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நல்லா இடுப்பில் உட்கார வச்சுக்கோங்க. உட்கார வச்சுட்டு சமைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறு வெள்ளைச்சோளம் போட்டாச்சு. இதையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். சொன்ன மாதிரி அரிசி வகைகள் வந்து குவான்டிட்டி வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் இதை வறுக்க வறுக்க வந்து இதில் சே இதை ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு துணியை விரித்து அதில் போட்டு ஆற விட்டுருங்க. ஏன்னா ஆறுனா தான் வந்து அரைக்கும் போது வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஆற விட்டுருங்க.
இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுருங்க.
சைட்லேயே நம்ம வெள்ளை சோளம் வறுத்துட்ருக்கேன். நான் ஓரளவுக்கு பொன்னிறத்துக்கு வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வரணும். இது பார்க்குறதுக்கு உளுந்தம் பருப்பு மாதிரியே இருக்குல்ல, பட் உளுந்தம் பருப்பு இல்லை, இது வெள்ளை சோளம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உளுந்தம் பருப்பு வந்து தனியாக வறுத்தெடுத்து நீங்கள் ஒரு பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து குழந்தைங்களுக்கு போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் வந்து என் குழந்தைக்கு கண்டிப்பாக நான் அது கொடுக்குறேன், உளுந்தம் களி. அந்த களி அதில் வந்து கருப்பட்டி போட்டு செஞ்சுக்கோங்க. நான் அது ரெசிபி எப்படின்னு நான் போடுறேன். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. உளுந்தோட டேஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ என்னவோ எனக்கு தெரியல, என் குழந்தை நல்லா விரும்பி சாப்பிடுவா அதை. இப்போ அவளுக்கு ரெண்டு வயசு ஆகுது. அவளுக்கு போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் கொடுத்தோம் அப்படின்னா சிந்தி சதறி ஒரு வழியாக ஆக்கி ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுவா. நான் அதோட வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி குழந்தைங்க வந்து ஒரு பத்து மாதம் ஆன உடனே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கையில் உழப்பி சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அப்படின்னா வந்து குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கையிலேருந்து எடுத்து சாப்பாடு எப்படி. இப்போ வந்து இன்னொரு ஸ்டவ்வில் வந்து பருப்பு வகைகள்லாம் போட்டு வச்சுருக்கேன் நான். நிலக்கடலை, பொட்டுக்கடலை, அப்புறமா வந்து பீன்ஸ் பருப்பு, பச்சைப்பயிறு வந்து ஒரு பத்து மாதத்துக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து பச்சைப்பயிறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறத்துக்கு வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். எட்டு ஏலக்காய், அப்புறம் முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வறுத்துக்கோங்க. எட்டு ஏல அவ்வளோ அவ்வளோ இது மாதிரி வந்து எல்லா பொருளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஆற விட்ருங்க. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா ஆற விட்ருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ அவ்வளோ இது மாதிரி வந்து எல்லா பொருளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஆற விட்ருங்க. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா ஆற விட்ருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பாதாம் போடும்போது வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது. ரொம்ப வறுத்துட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து எண்ணெய் வெளியே வர ஆரம்பிச்சிடும். நம்ம மாவு வந்து ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு பாதி வறு வறுவல் மட்டும் பாதாம் வறுத்தா போதும். நான் பாதாம் ரொம்ப போடலை, ஒரு ரெண்டே ரெண்டு பாதாம் தான் போட்டிருக்கேன். ரெண்டு பாதாம் மட்டும்தான் போட்டிருக்கேன். பாதாம் சேர்க்கலைனாலும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான். இது கடைசியாக வறுத்துட்ருக்கேன். இதையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா, எனக்கு வந்து வீட்டில் அரைக்கிறதுக்குலாம் வந்து டைம் இல்லை. அதனால வந்து ரைஸ் மில்லில் அரைக்க போகிறேன் இந்த தடவை. ரைஸ் மில்லில் லாஸ்ட் டைம் என் குழந்த ஒன்றரை வயசுக்கு மேலே தான் வந்து அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ ரெண்டு பேர் இருக்கிறதுனால வீட்டில் அரைச்சி சலிச்சு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் வந்து ரைஸ் மில்லில் தான் கொடுத்து வாங்க போகிறேன். கொடுத்து ரைஸ் மில்லில் கொடுத்து வாங்கினாலுமே ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. அப்புறம் ப்ரெஸ்ட் மில்க் வந்து பம்ப் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து எத்தனை பேர் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஒர்க்கிங் மாம்ஸில் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. எத்தனை பேர் வந்து ப்ரெஸ்ட் மில்க் பம்ப் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கீங்க? அப்படி யூஸ் பம்ப் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா எந்த பிராண்டோட ப்ரெஸ்ட் மில்க் பம்ப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து லூலா breast breast milk pump வந்து யூஸ் பண்ணேன். அதுவும் அதோட ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். அதில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் போடுறேன். ஒரு வேளை உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். இதில் இதில் என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு நல்லா துணியில் போட்டு நல்லா பரசி விட்டு காய விட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு சலிக்கணும். சலிச்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதை அப்படியே போய் அரைச்சி சலிச்சுக்கிற வேண்டியதுதான்.
அவ்வளோதான் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா வந்து அரைச்சிட்டு லைட்டாக ஆற விட்டுட்டு இந்த மாதிரி வந்து சலடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சிங்க அப்படின்னா ரொம்ப மைய வந்துடும். ஏன்னா இது குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம ரொம்பவே சலிச்சுக்கணும். ரொம்ப மைய இருந்து பாருங்கள், ரொம்ப நல்லா பொடியாக்கிக்கிறணும். அப்படின்னா தான் குழந்தைங்களுக்கு வந்து எந்த கொரகொரப்பும் வராது. நல்லா சாஃப்டாக வந்து பேஸ்ட்டு பதத்து குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது பெரியவங்களுக்கு அப்படின்னா இது இதே இது பெரியவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் கொரகொரன்னு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். பட் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இருக்கிறதுலே சின்ன ஹோல் எதில் இருக்கோ அந்த இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சலடையில் வந்து இருக்கிறதுல ரொம்ப சின்ன ஹோல் எங்கே இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சலிச்சு சலிச்சு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கும்போது அப்பப்போ வேணுன்றதை ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அதில் போட்டு வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு ஸ்பூன் ப்ளஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுவும் நான் தனி வீடியோவில் போடுறேன்.
இந்த மா இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு, சரி சாரி ஒரு பாக்ஸில் போட்டு இப்போதைக்கு யூஸ் பண்ணுறதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ தேவை, இதை காலியானதுக்கப்புறமா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். ஆனால் வந்து மோஸ்ட்லி வந்து உள்ளேயே போட்டு வைக்காதீங்க ஸ்பூனை. நல்லா பாருங்கள், பயங்கர சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா சின்ன குழந்தைங்கன்றனால வாயில் வந்து அதுங்களுக்கு வந்து கட்டி ஆயிடுச்சுன்னா வந்து அதுங்களுக்கு கடிக்க தெரியாது. அதனால் நான் பயங்கர சாஃப்டாக இருக்கணும். நர நரன்னு அரைக்காதீங்க. நல்லா பயங்கர சாஃப்டாக அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நல்லா பயங்கர சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்வீட் ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்து நாட்டு சக்கரை இல்லை வந்து கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி சேர்த்து இது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என் குழந்தை விரும்பி சாப்பிடுவா. நார்மலாகவே இதில் வந்து கேழ்வரகு அப்புறம் இந்த கருப்பரிசியோட டேஸ்ட்டெல்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து எந்த வித ஸ்வீட்னஸும் இல்லாமல் வெறும் சால்ட் அண்ட் பெப்பர் மட்டும் போட்டாலே குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் மோஸ்ட்லி வந்து வேறு எந்த அடிஷ்னல் ஸ்வீட்ஸும் சேர்க்காதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து க இது டெய்லி வந்து எப்படி செஞ்சு கொடு குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வந்து கொடுக்குறது அப்படிங்கிறத வந்து நான் தனி வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் my channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதே மாதிரி குழந்தை இருக்கிறவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா இதில் உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் இருந்தாலும் க இதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங் this video. இந்த ஹெல்த் மிக்ஸை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஏழு மாத குழந்தைக்கு ஆட் பண்ணுறேன். நீங்கள் வயசு கூட கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் கூட கூட கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கையை விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க தண்ணியில். அப்படின்னா தான் வந்து எந்த வித கட்டையும் சேராமல் அப்படியே கிடைக்கும் நம்மளுக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வில் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சும்மா ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு பிஞ்சு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த உரப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழக்கப்படுத்துறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்வீட் வந்து ஆட் பண்ணவே செய்யாதீங்க. ஸ்டார்டிங் நீங்கள் கொடுக்கும்போது இந்த தண்ணி பதத்துக்கே கொஞ்சம் வந்து கொடுத்துருங்க. கொஞ்சம் நாள் ஆக ஆக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பதத்தை வந்து நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரலாம். கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, டைஜஸ்ட் ஆகாது அப்படிலாம் நினைக்காதீங்க. குழந்தைங்களுக்கு நெய் வந்து இப்போ இருந்தே கொடுக்க பழகிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை வந்து அவங்க விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. எந்த சாப்பாடு கொடுத்தாலும் அதில் நெய் கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடே பிடிக்கலனாலும் நெய்க்காக விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த கெட்டி கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துருச்சா, இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையும் நல்லா வறுத்து சேர்த்ததுனால கொஞ்ச நேரத்துலேயே இது வந்து குக் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து இது வெந்திருக்குமா வே வேகாமல் இருக்குமா அந்த கவலையெல்லாம் நீங்கள் பட தேவையில்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இதை பாருங்கள், நல்லா ஊட்டுற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். இதோட பக்கத்தில் வந்து ஒரு ஹாட் வாட்டர் வந்து நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இது ஊட்டினீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஊட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.